எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா பிரியா. நாங்கள் இருக்கிறது வந்து திருப்போரூர்லேருந்து ஆலத்தூர், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது கரெக்டாக நியர்பை பார்த்தீங்கன்னா இது மகாபலிபுரம் நியர்பை. நாங்கள் செய்கிற vilakku பார்த்தீங்கன்னா panchakaviya விளக்கு. இது நாலு ரூபாயிலேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து எது இது இது வந்து எதுக்கான மகிமை, என்ன விஷயம், இந்த பொருளை விளக்கை ஏற்றுனீங்கன்னா இதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் ஃபுல்லாக உங்களுக்கு நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறோம், என்னென்ன பொருள் சேர்க்குறோம், எப்படி ஏற்றணும், இந்த விளக்கை எத்தனை நாள் ஏற்றணும், இதோட நன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாமே இதிலே சொல்லியிருக்கோம். ஸோ வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இது ரொம்ப உகந்த vilakku இது. ஸோ நீங்கள் அதுலேருந்தே நீங்கள் ஏற்ற ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, எல்லா நாளும் இது நீங்கள் நான் ஏற்றலாம். இது அந்த கார்த்திகை தீபம்னு இல்லை, அதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஊர் செவ்வாய்க்கிழமை, வே வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள் ரொம்ப உகந்த நாள். அதுலேயும் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றலாம். ஆனால் இந்த விளக்கோட மகிமை பார்த்தீங்கன்னா ஒரு பிரார்த்தனை நீங்கள் வச்சிங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து இந்த விளக்கை நீங்கள் ஏற்றணும். அதோட நன்மைகள் முழுமையாக உங்களுக்கு அடையும்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க சி சின்னதா வந்து சிறு தொழில் மாதிரி வீட்டுல இருந்து ஆஹ் தயாரிச்சிட்டு இருக்கோம். நாங்க பண்றது பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் நாங்க தயாரிச்சிட்டு இருக்கோம். அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து எது மூலமா நாங்க தயாரிக்கிறோம்னா பசுமாட்டு சாணத்துல ஆஹ் சாணத்துல இருந்து தயாரிச்சிட்டு இருக்கோம். ஆஹ் இது வந்து எதுக்காக உபயோகப்படுத்துவோம்னா நம்ம வீட்டுல வந்து ஒரு யாகம் பண்றதுக்கு உண்டான vilakku தான் இந்த பஞ்சகவ்ய விளக்குன்றது. ஸோ நம்ம வீட்டுல வந்து வீட்டுல நம்ம ஒரு யாகம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ இந்த பஞ்சகவ்யம் மூலமா அதோட பலன் எல்லாமே நம்ம இதுல அனுபவிக்கலாம். இது வந்து இது என்னென்ன பொருள் இதுல நாங்க போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா இதுதான் vilakku. ஆக்சுவலா பஞ்சகவ்ய விளக்குன்றது இதுதான். இதுல வந்து அஞ்சு பொருள் சார்ந்ததுதான் பஞ்சகவ்ய விளக்குன்றது. முதல் பொருள் பாத்தீங்கன்னா பசுமாட்டு சாணம், ரெண்டாவது பொருள் பாத்தீங்கன்னா அதோட பால், அதோட தயிர் சார்ந்தது, அதுக்கப்புறம் நெய், கோமியம். இந்த அஞ்சு பொருள் சார்ந்ததுதான் வந்து பஞ்சகவ்ய விளக்குன்றது. ஆஹ் இதுல வந்து இன்னும் அடிஷனலா நாங்க என்ன ஆட் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா மூலிகை சம்பந்தப்பட்ட எல்லா மூலிகையும் இதுல ஆட் பண்ணிருக்கோம். ஏன்னா இது ஒரு யாகம் பண்ற பலன் சொன்னோம் பாத்தீங்களா, அப்போ அந்த யாகத்துல என்னென்னலாம் போடுவாங்களோ அந்த மூலிகை எல்லாமே இதுல நாங்க சேர்த்திருக்கோம். அதோட வாசனை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இதுல. ஆஹ் இது எதுக்காக இதை பயன்படுத்தணும், ஏன் பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டுல ஒரு வீடு குடுத்தனம் போகும்போது ஒரு யாகம் பண்ணிட்டு தான் வீடு குடுத்தனம் போவாங்க. அப்ப முதல் முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு பசுமாட்டை தான் நம்ம கூட்டிட்டு வருவாங்க. சோ லக்ஷ் ஏன் பசுமாடுனா லக்ஷ்மி கடாட்சம் முதல் முதல்ல பசுமாடு உள்ள வரணும்ன்றதுதான் ஒரு ஐதீகம். அதனால என்ன பாத்தீங்கன்னா அது ஏன் நம்ம இந்த பசுமா மாட்டை உள்ள கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் யாகம் வந்து நடு வீட்டு ஹால்ல வந்து பாத்தீங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க. ஸோ நம்ம இது வந்து வருஷம் வருஷம் யாருமே வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நம்ம இது ரெகுலரா நம்ம பண்ணணும். நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனைங்க, கஷ்டங்கள், கடன்கள், ஆஹ் வீட்டுல குழந்தைங்க படிக்காம வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். ஸோ தொழில் வந்து வியாபாரம் வந்து நல்லபடியா நடக்காம இருக்கும். நல்லா நடந்த வியாபாரம் கூட ஒரு சில இதுவால வியாபாரம் இதுவா இருக்கும். அதனால இந்த அந்த vilakku நீங்க ஏத்துனீங்கன்னா அந்த ஒரு யாகம் பண்றதுக்குண்டான பலனே வந்து ஒரு ஹோமம் பண்றதுக்குண்டான பலனே வந்து இந்த vilakku மூலமா உங்களுக்கு பயனடையலாம். இந்த யாகம் வந்து வந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்க ஏத்தணும். ஏன்னா இது ஒரு மண்டலமே வந்து ஏத்தணுன்றதா ஒரு ஐதீகம். ஸோ நீங்க நாற்பத்தி எட்டு நாள் இதை நீங்க தொடர்ந்து ஏத்துங்க. இதை ஏத்துறதுனால உங்களுக்கு பயன்கள் அதிகமா பெறலாம். ரெண்டாவது இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா காலையில முடிஞ்சதுன்னா ஏத்துங்க, முடியாதவங்க ஈவினிங் சாயங்காலத்துல கூட ஏத்தலாம். இதுல கடைங்கள்ல கோவிலுங்கள்ல நீங்க எல்லா இடத்துலயுமே இதை நீங்க ஏத்தலாம். ஃபர்ஸ்ட் நீங்க வீட்டுல ஏத்துங்க. ஏன்னா வீட்டுலதான் நம்ம வீட்டுலதான் நம்ம காலையில எழுந்தோடனே வீட்டுல இருந்து தான் கிளம்புவோம், நைட்டும் வீட்டுல தான் வந்து தூங்குவோம். ஸோ நம்ம இது வந்து மெயினா நீங்க ஏத்த வேண்டியது வந்து வீட்டுல தான். அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ற இடத்துலயும் இதை நீங்க ஏத்தலாம். ரெண்டாவது நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா கோவில் அகல்ல வச்சு ஏத்தும் போது இதையும் நீங்க சேர்த்து ஏத்தலாம். ஏன்னா ஒரு யாகமே பண்றதுக்குண்டான பலன் தான் இந்த முக்கியமான இந்த விளக்கோட ஐதீகம், எல்லா பயன்களும் இதுல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இது நம்ம அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சாணமோ எல்லாமே தெளிச்சிட்டு இருந்தாங்க. வீட்டு தோரணையில பாத்தீங்கன்னா வேப்பலெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, வேப்பலெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ இருக்கிற கொஞ்சம் காலங்கள் மாற மாற என்ன ஆச்சுன்னா பழசெல்லாம் நம்ம மறக்க ஆரம்பிச்சிட்டோம், புதுசா நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஏன்னா அப்போல்லாம் வந்து சாணிலாம் தெளிக்கும் போது நமக்கு ஒரு பூச்சியோ ஒரு நோயோ ஒரு எதிர்ப்பு இதுவோ எல்லாமே நமக்கு எல்லாமே கிடைச்சிருந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் குழந்தைங்களாம் வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே அப்படி பண்றது இல்லை, உள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு சத்து அந்த ஒரு இதுவுமே இல்லாம இருக்கு. அவங்களுக்கு பாசிட்டிவா ஒரு எனர்ஜி கிடைக்கணும்னா இது நம்ம ஏன் வீட்டுக்குள்ளேயே நம்ம அதை வந்து கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இந்த ஒரு யாகம் பண்ற விளக்கே நம்ம கொண்டு வரணும். இதுல வந்து சகல விஷயங்களும் நடக்கும். இல்ல கடன் பிரச்சனைங்க, குழந்தைங்க படிக்காம இருக்குதா அந்த ஒரு இது கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிற தன்மை, அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற பிரச்சனைங்க, வீட்டுல எப்ப பாரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இல்லாம நெகட்டிவ் வைப்பாவே இருக்கும் நமக்கு. காலையில எழுந்தாலும் நைட்டு தூங்கினாலும் ஒரு பிரச்சனைக்குள்ளேயே நம்ம இருந்துட்டு இருப்போம், கடந்துட்டு இருப்போம். ஸோ இதை நீங்க ஏத்தும் போது ஏத்த ஏத்த என்ன ஆகும்னா அதோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். இதுல முதல்ல நீங்க ஏத்த வேண்டியது வீட்டுல மட்டும்தான். வீட்டுல ஃபர்ஸ்ட் நீங்க ஏத்துங்க, அதுக்கப்புறம் நீங்க கோவிலையும் இதை தாராளமா நீங்க ஏத்தலாம். இப்போ இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆடி மாசம் வரும், ஆஹ் அடுத்த ஒரு கார்த்திகை மாசம், தீபாவளி, அந்தந்த வெக்கேஷன் டைம்லயும் நீங்க தாராளமா இதை ஏத்தலாம். இன்னும் நீங்க கோவிலுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல நிறைய கோவிலுங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் ஏத்த ஆரம்பிப்பாங்க. அப்போ இன்னமும் நீங்க கொஞ்சம் இதை ஏத்த போனீங்கன்னா இன்னும் நல்லாவும் இருக்கும். ரெண்டாவது இது வந்து சுவாசிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு எஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம வந்து பசுமாட்டு சாணத்துலேயும் மூலிகையிலையும் சம்மந்தப்பட்டு நம்ம செஞ்சுருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக் vilakku தான் இது. இதில் எந்த ஒரு கெமிக்கலோ எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து சேர்க்க மாட்டோம். ஸோ இதில் இது மூலமாக நம்ம சுவாசிக்கனாலும் கூட நமக்கு நல்ல நன்மைகள் தான் கிடைக்கும். நமக்கு ஒரு காலையில் எழுந்து தூங்கி எழுந்ததுக்கப்புறம் அது ஒரு ஒரு உணர்ச்சி நீங்கள் அனு அதில் வந்து புரியும், உங்களுக்கு அனுபவிப்பீங்க. ஸோ இது நீங்கள் ஏற்றின இதில் அது இல்லாமல் இதில் ஏற்றி நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு பூச்சோ எதனா ஒரு இருந்தால் கூட அந்த ஒரு புகையாலேயே உங்களுக்கு அந்த சுவாசிக்கும் போது அந்த பூச்சிகள்லாம் கூட இல்லாமல் போயிடும், இருக்க இருக்க இருக்காது. ஸோ அதனால இதை வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றுங்க. இதோட பயன்கள் நீங்களே தெரிய வரும் உங்களுக்கு, ஒன்று ஒன்றா தெரிய தெரிஞ்சுப்பீங்க. வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் தாராளமாக இதை ஏற்றலாம். இதை எப்படி ஏற்றணும், எந்த முறையில் ஏற்றணுன்றது இந்த வீடியோ மூலமே உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். தட்டில் வச்சு ஏற்றுங்க. ரெண்டு vilakku டெய்லி ஏற்றுங்க. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுங்க. நெய் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பசு நெய் கிடச்சி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றலாம். தினமும் ரெண்டு vilakku ஏற்றுங்க, தட்டில் வச்சு ஏற்றுங்க. ஏற்றுறது வந்து நடு ஹாலில் வச்சு ஏற்றுனாலும் ஓகே தான், இல்லை பூஜை ரூமில் வச்சு ஏற்றுனாலும் ஓகே தான். இது வந்து நீங்கள் எப்படி வாங்குறது, எப்படி ப எப்படி நான் உங்களுக்கு வா தொடர்பு கொள்வதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நான் வாட்ஸ்அப்லேயே என்னோடய நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றேன். மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நூறு பீஸ். ஏன் நூறு பீஸ் சொல்கிறேன்னா, நான் நாற்பத்தி எட்டு நாள் உங்களை ஏற்ற சொல்லியிருக்கேன்ல, அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு அகல் மேனிக்கு நீங்கள் தொண்ணூற்றி ஆறு அகல் வரும். அதை தான் நாங்கள் நூறு விளக்குன்றது கான்செப்டில் கொண்டு வந்தோம். நூறு vilakku மினிமம் ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஒரு விளக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபான்னு கொடுக்குறோம். நீங்கள் அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் எனக்கு பின்கோடோடு அனுப்பிவிட்டீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வருது. அது என்ன சார்ஜஸ்ன்றது பின்கோடு வைஸ் வச்சு நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். Minimum hundred pieces order. அதுக்கப்புறம் இது கொரியர் வந்து எஸ்டி கொரியர் மூலமாகவும் அனுப்புகிறோம். உங்களுக்கு நியர்பை என்ன கொரியர் இருக்குது, எனக்கு இந்த கொரியர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொரியர் பண்ணிட்டு கூட அனுப்பி விட்ருவோம். இது எல்லா ஊரும் எல்லா நாட்டுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஹைதராபாத் ஹைதராபாத் போகுது, பெங்களூர் போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம வீடியோ கூட எண்டுக்கு வந்தாச்சு. பஞ்சகாவிய விளக்கை பற்றி அவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. vilakku எப்படி ஏற்றணும், எத்தனை நாள் ஏற்றணும், ஏற்றுறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ கார்த்திகை தீபம் வருது. ஸோ நீங்கள் தீபத்துக்கு கூட வாங்கி வீட்லேயா இருந்தாலும் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஷாப் வச்சுருக்கீங்கன்னா ஏற்றுனீங்கன்னா நல்ல நன்மைகள் கிடைக்கும் அண்ட் நிறைய பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இவங்க ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்காங்க, நேர்லேயும் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். நம்ம Chennai Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you.